வணக்கம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, மனசு ரொம்ப சஞ்சலமாவே இருக்குங்க மேம், எந்நேரம் பார்த்தாலும் எதையோ ஒன்று நினச்சிட்டே இருக்கு, என்னங்க மேம் பண்றது, இதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா, பகவான் கிருஷ்ணர் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி சொன்னா, அர்ஜுனனே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்த கேள்வி அர்ஜுனனுக்கு வந்திருக்குது. ஆறாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்துல அவரு அவரே சொல்றாரு, சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண. இந்த மனசு ரொம்ப சஞ்சலமா இருக்குது கிருஷ்ணா. சஞ்சலம்னா என்ன அப்படின்னா, ரொம்பவே வந்து குழப்பமாவே இருக்குது, எப்ப பார்த்தாலும் கன்ஃபியூஸ்டாவே இருக்கு. இன்னொன்னு, பிரமாதி என்னை தாக்கிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணி தாக்கிட்டே இருக்கு, இதை செய்ய அதை செய்யின்னு தாக்கிட்டே இருக்கு. இன்னொன்னு திருடம். திருடம்னா என்னன்னா உறுதியா இருக்கு. பலவத் என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி தள்ளுது கீழே. இப்படிப்பட்ட மனசை என்னால அடக்க முடியுமா? சுதுஷ்கரம், ரொம்ப கஷ்டமா இருக்கே கிருஷ்ணா, இதை வந்து நான் அடக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கும்போது பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, எஸ் வாஸ்தவம் தான், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நீ சொல்றதெல்லாம். அசம்சயம் மகாபாகோ, மகாபாகோன்னு அர்ஜுனா, அசம்சயம் எஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் இம்பாசிபிள் நான் சொல்லலையே, முடியாதுன்னு நான் சொல்லலையே, கஷ்டம்னு நான் சொல்றேன், ஆனா முடியாதுன்னு நான் ஒரு காலம் சொல்லல, உன்னால முடியும். பகவான் சொல்றாரு, அபியாசேனத்து கௌந்தேய வைராகியேனச்சு கிருஹ்யதே. அபியாசம் பயிற்சி. அபியாசம்னா என்னது? ஒரே விஷயத்தை தொடர்ந்து செய்தல், தொடர்ந்து செய்யி, திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அந்த விஷயத்தை. எந்த விஷயத்தை நீங்க நாற்பத்தெட்டு நாள் பழகுறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே ஒரு பழக்கமா மாறிடும் இல்லையா? ஏன் பழக்கமா மாறுது? ஏன் பழக்கமா மாறுது? அதை தொடர்ந்து செய்ய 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 மூளையில ஒரு பதிவு ஏற்படுது, அது உங்களுக்கு அது அப்படியே நடக்குது. ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அபியாசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வைராக்கியம். வைராக்கியம்னா என்னது? சில பேர் வைராக்கியத்துக்கு தப்பான ஒரு மீனிங் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு இந்த விஷயத்த நான் செஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுல வந்து சில பேருக்கு வந்து பல இடத்துல வைராக்கியம் இருக்கும். வைராக்கியம் அப்படின்னா என்னன்னா, பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயத்த யார் என்ன தடங்கல் பண்ணாலும் சரி, அந்த விஷயத்த நான் முடிச்சே ஆவேன் அப்படிங்கிறது. இப்ப உண்ணாவிரதம் எடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறீங்க, யாரோ ஒருத்தர் சொல்றாங்க சாப்பிடு, நல்லா சாப்பிட்டாதான் நல்லா இருக்க முடியும்னு, அந்த பேச்சு கேட்டு சாப்பிட்றீங்க, வைராக்கியத்தை உடைக்கிறீங்க. ஸோ கிருஷ்ணா சொல்றாரு, என்னவே ஆனாலும் சரி, நீ என்ன உறுதி எடுத்திருக்கியோ அதுல பலமா நிக்கிறதுக்கு பேர் தான் வைராக்கியம். இப்படி பிராக்டிஸ் பண்ணு, தொடர்ந்து தொடர்ந்து வைராக்கியமும் உனக்கு அபியாசமும் இருந்துட்டே இருந்ததுன்னா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைவாய். சரிங்க மேம், ஏன் இப்படிலாம் இருக்குங்க ma'am, what is happening ma'am, எனக்கு புரியல, அந்த மனசு பத்தி எனக்கு தெரியல. மனது வந்து சூட்சுமமானது, புரியவே புரிய, கண்ணுக்கு தெரியுமா மனசு? இப்ப நம்மள பார்க்க முடியும்.
என்னோட மனசை நீங்க பார்க்க முடியுமா? உங்க மனசை நான் பார்க்க முடியுமா? முடியாது. சூட்சுமமானது. இன்னொன்னு, இந்த மனசு சூட்சுமமானது. இன்னொன்னு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, பகவான் படைச்சதே அப்படிதான். உபனிஷத்தே அதான் சொல்லுது, பகவான் படைச்சதே அப்படிதான். இந்த மைண்ட் வந்து வெளியில போற மாதிரி தான் பகவான் படைச்சிருக்காரு. அப்புறங்க அப்புறம் மனசோட தன்மை என்ன? மனசோட தன்மை என்னன்னா பழக்கம். உன் மனதிற்கு என்ன பழக்கத்தை கொடுக்கின்றாயோ அதைத்தான் அது திரும்ப திரும்ப செய்யும். அதுக்கு தெரியாது. எப்பவோ யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பெரியவங்க காலையில எந்திரிச்சதையும் ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை ஃபாலோ பண்றோம், நமக்கு தெரியுது. யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க நம்ம கிளீனா வச்சுக்கணும்னு. அதை தொடர்ந்து செஞ்சோம் செஞ்சோம் செஞ்சோம். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வந்து குளிக்கலைன்னா கூட நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். காரணம் என்ன? அந்த பழக்கம். அது மாதிரிதான் கெட்ட பழக்கமும். நீ கெட்ட பழக்கத்தை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே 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 இருக்க இருக்க உனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உன்னை அறியாமலேயே அந்த பழக்கமானது நடைமுறைக்கு வந்துரும். ஃபோன் பார்த்துட்டு தான் நீ சாப்பிடுவ. ஃபோன் பார்க்கலன்னா உனக்கு சாப்பாடு சாப்பிட முடியாது. ஏன்? பழக்கம். ஸோ அதுதான் வந்து ஜென் தத்துவத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லித்தராங்க. சாப்பிடும்போது சாப்பிடணும், படிக்கும்போது படிக்கணும், விளையாடும் போது விளையாடணும், தூங்கும் போது தூங்கணும். அப்படின்னா என்னது, அந்தந்த சமயத்துக்கு எது எது செய்யணுமோ அதை அதை அப்பப்போ செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. ஸோ தொடர்ந்து பயிற்சி தான். முடியாதுங்கிற கிருஷ்ணர் சொல்றாரு, அசம்சய மகாபாகோ, ஒத்துக்கிறேன், சந்தேகத்துக்கு இடமில்லாம நீங்க நீ சொல்றதெல்லாம் ஓகே, காத்த கூட அடக்கிடலாம், இல்ல காத்து கடக்கிற மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்குதுன்னு நீ சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், முடியாதுன்னு மட்டும் சொல்லாது. அபியாசம் பண்ணு. அபியாசேனத்து கௌந்தேய கௌந்தேயா அர்ஜுனா, கௌந்தேயனா அர்ஜுனா, அபியாசம் பண்ணு, பிராக்டிஸ் பண்ணு, வைராக்கியத்தை வச்சுக்கோ, முடிச்சிருவேன் எனக்குன்னு ஒரு உறுதியை வச்சுக்கோ, வெற்றி அடைவேன்னு சொல்றாரு. இன்னும் பல தகவல் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வரணும், இல்ல மனசை வந்து நான் எப்பவுமே ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தினசரி நடக்கக்கூடிய ஜூம் வகுப்புல தினமும் காலை ஆறு முப்பது முதல் உங்களுக்கு எட்டு மணி வரை நீங்கள் வேலைகள் செய்து கொண்டே கேட்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப அற்புதமான வகுப்பு நம் கௌரா ஃபவுண்டேஷனில் நடைபெற்று கொண்டு வருகின்றது. தினமும் காலை திங்கள் முதல் வெள்ளி வரை. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் எல்லாமே கொடுத்துட்றோம், எங்க காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்றோம். காண்டாக்ட் பண்ணுங்க. பகவானுடைய முழு அனுகிரகத்தையும் பெற்று வாழ்வீர்கள். நல்லா இருப்பீங்கம்மா. பகவான் கண்டிப்பா நீங்க கே யார் யாரெல்லாம் இந்த பதிவு கேட்குறீங்களோ கண்டிப்பா பகவான் ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு கேட்க வச்சிருக்காரு. நல்லதே செய்வாரு. தைரியமா இருங்க, உற்சாகமா இருங்க. நன்றி.